குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அப்பால் ஒரு மதுஹப் என்பது கிடையாது.
ஏன் அடிச்சு சொல்லுங்களேன் நீங்க பதில. குர்ஆனையும் ஹதீஸையும் தான் பின்பற்ற வேண்டும். வமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், ரசூலுல்லாஹ் எடுத்துக்கு வந்ததை எடுங்க, அவர் தடுத்ததை விட்டு விலகுங்க என்று ரசூலுல்லாஹை பற்றி அல்லாஹ்வே சொல்லித்தாரான். ஏன் இதை நம்ம சொல்ல மறுக்கிறோம்? சிந்திச்சு பாருங்க.
அதாவது மதுஹப் பத்தி கேள்வி கேட்கறாங்க. எல்லாரும் வந்து ஏதாவது குறிப்பிட்ட பர்டிகுலரா ஒரு மதுஹப் தான் ஃபாலோ பண்ணணுமா, இல்ல நம்ம ரெண்டு மதுஹப் மாறி மாறி ஃபாலோ பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. சகோதரர்களே, மதுஹப்லாம் தப்பு கிடையாது, ஃபாலோ பண்ணணும். ஆனால் மதுஹபை ஃபாலோ பண்ண இப்ப ஷாஃபி, இல்ல நாளைக்கு ஹனஃபி, நாளைக்கு கழிச்சு ஷாஃபி, எது நமக்கு சாதகமா இருக்குதோ அந்த பக்கம் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, உதாரணமா ஒரு மசாயில்ல நமக்கு ஷாஃபி மதுஹப் சாதகமா இருக்கும், அப்ப ஷாஃபி எடுத்துக்கிறது. இன்னொரு மசாயில்ல நமக்கு ஹனஃபி மதுஹப் சாதகமா இருக்கும், அப்ப ஹனஃபி மதுஹப் எடுத்துக்கிறோம். அப்ப இவர் ஷாஃபியையும் பின்பற்றல, ஹனஃபியையும் பின்பற்றல, மனோ இச்சையை பின்பற்றுறாரு. அவருடைய மனோ இச்சைக்கு எது வசதியா இருக்குதோ, அவருடைய வசதி எது ராகத்தா இருக்குதோ, அப்ப அவர் நப்சை பின்பற்றக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அதாவது ரொம்ப மோசமான நிலைமை. அதனால அப்படி நிலைமைக்கு நிலைமை மதுஹப் மாறிட்டுலாம் இருக்கக்கூடாது. நீங்க ஏதாவது ஒரு நிலையிலே இருந்து அது சம்பந்தமான மார்க்க சட்டங்களை தெரிந்து அதன்படி அமல் செய்வதுதான் மிக சரியான விஷயமா இருக்கும். இல்லைன்னு சொன்னா மதுஹப் இல்லாமலாம் வந்து நீங்க எந்த முஸ்லீம் வாழ முடியாது. சும்மா சொல்லுவாங்க மதுஹப்லாம் தேவையில்லை, மதுஹப் இல்லாம எல்லாம் ஃபாலோ பண்ண முடியும்னு சொல்லி. மதுஹப் இல்லாம நீங்க எப்படி வந்து குர்ஆன் ஹதீஸ் விளங்க முடியும்? இன்னைக்கு ஒருத்தர் புதுசா இஸ்லாத்தை ஏத்துறாரு வைங்களேன், அவர்கிட்ட போய் நம்ம வந்து உனக்கு மதுஹப்லாம் வேண்டாம்ப்பா, நீ நேரா போய் குர்ஆனை பத்தி எடுத்துக்க, எடுத்து சட்டம் எடுத்துக்க, ஹதீஸ்ல எடுத்து சட்டம் எடுத்துக்க, எடுத்துக்க முடியுமா? இல்ல அவர் வேண்டாம், இஸ்லாத்திலே இருக்கிறவங்க கூட இந்த பக்கம் முஸ்லீம் புகாரி, இந்த பக்கம் முஸ்லீம் அபுதாவுது, திர்மிதி, நசை எல்லா கிதாபுகளையும் திறந்து வச்சு எதுல மார்க்க சட்டம் பார்த்துச்சுன்னா அவர் மண்டை பிச்சுப்பார் அவரு. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் தெரியாத விஷயங்களை தெரிந்த இடத்துல கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம மதுஹப் இமாம்கள் என்பவங்க அல்லாஹ் அவங்களுக்கு மார்க்க ஞானத்தை கொடுத்திருந்தான், அறிவை கொடுத்திருந்தான். அந்த அடிப்படையில நம்ம அவங்கள கேட்கிறோம், அவங்க மசாயில் சொல்றாங்க, அதை நம்ம பின்பற்றி நடக்கிறோம். அதனால மதுஹப் என்பது ஒரு மோசமான, இன்னைக்கு என்னண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும், இந்த உம்மத்துல கடந்த 25-30 வருஷமா மதுஹப்னாலே ஒரு கெட்ட வார்த்தை, மதுஹப்னாலே ஒரு கொச்சையான வார்த்தை, மதுஹப் என்பதும் ஃபிக்ஹ் என்பது வார்த்தைகளும் மக்களுக்கு மத்தியிலே கொச்சையாக்கப்பட்டு அசிங்கமாக்கப்பட்டு மக்களுடைய பாமர மக்களுடைய உள்ளங்களிலே அது ஒரு தவறான பொருளாக கருதப்பட்டுடுச்சு. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வர ஜெனரேஷன் அதை பத்தி பாக்குறது இல்ல. இப்ப ஜெனரேஷன் கொஞ்சம் நல்ல ஜெனரேஷன் வர்றாங்க, அவங்க அமல் செய்யணும் இபாதத் செய்யணும் பாக்குறது இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் தலையிடுறது இல்ல. ஆனா கடந்த 25-30 வருஷமா இந்த உம்மத்துக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுல ஒருத்த முஸ்லீம் உம்மத்துக்கு பிடிச்ச பெரிய பீடை என்ன அப்படின்னு சொன்னா, மதுஹபை பத்தியும் அதாவது ஃபிக்ஹ் சட்டங்கள் என்பது கருத்து வேறுபாடு என்பது அறிஞர் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு. எல்லா காலத்திலையும் அறிஞர் மத்தியில கருத்து வேறுபாடு இருந்துச்சு, கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும். அதை பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த கருத்து வேறுபாடை ரொம்ப அசிங்கமாகவும் ரொம்ப கொச்சையாகவும் ரொம்ப அதை வந்து ரொம்ப ஒரு ஜோக்காகவும் ஆக்கி அந்த மாதிரி கேவலப்படுத்தி பாமர மக்கள்கிட்ட இது தேவையா? இது கருத்து வேறுபாடுங்கிறது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா இருக்குது, இது கியாமத்து நாள் இருக்க போகுது. இதை கொண்டு வந்து பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லி இது ரொம்ப அசிங்கம், ரொம்ப கேவலம், பாருங்க இப்படி இருக்குது ஃபிக்ஹ் கிதாப்ல, அப்படி இருக்குது, இல்லாத பொல்லாதலாம் சொல்லி ஒரு பெரிய இந்த உம்மத்து பிடிச்ச பெரிய பீடை அல்ஹம்துலில்லாஹ், இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அந்த பீடை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த ரமலான்ல மக்கள் கொஞ்சம் தெளிவா இருக்கிறாங்க. அதனால மதுஹபுகள் என்பது சகோதரர்களே நாம் பின்பற்றித்தான் ஆக வேண்டும். இது வந்து எப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உத்தரவு, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் தெரியாத விஷயங்களை தெரிந்தவர்கள் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். இதுல என்னன்னு சொன்னா மதுஹப் வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறாங்க. பட் அவங்க கூட யாரும் இமாம்களை கொச்சைப்படுத்துறது கிடையாது. மதுஹப் வேணாம் என்று சொல்லக்கூட இமாமுடைய கருத்துக்களையோ இமாமுடைய இதுகளையோ யாரும் கொச்சைப்படுத்தி பேசுறது இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் தான் அந்த முசீபத்தை ஆரம்பிச்சு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப அல்லாஹ்வுடைய அந்த முசீபத்து ஒளிஞ்சு அடங்கிருச்சு. நம்ம அதை வந்து பெருசுபடுத்த வேண்டாம். அதனால மதுஹபுகள் என்பது தேவை, அதை அறிந்து நடந்துக்குங்க.